Forthgrow ministry உங்களை அன்பாய் வரவேற்கிறது.
இன்று நமக்கு தெரியாமலே நம் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கும் சத்துருவின் ஒரு மிக பெரிய ஆயுதத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இச்சை என்பது உங்கள் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கும் பிசாசின் ஒரு பெரிய ஆயுதம் என்று சொன்னால் உங்களால் அதை நம்ப முடியுமா? இச்சை என்று சொன்ன உடனேயே அது பாலியல் சார்ந்த ஒன்று என்று அநேகர் நினைக்கிறார்கள். ஆனால் இச்சை என்பது பாலியல் சார்ந்தது மட்டுமல்ல, அது இன்று அநேகரிடத்தில் காணப்படும் ஒரு பழக்கமாகும். இச்சை என்பது உங்கள் ஆசீர்வாதத்தை தடுக்கும் ஒரு மிக பெரிய தடையாகும். வேதாகமம் இவற்றை தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அவற்றை விளங்கிக் கொள்ள இதோ 5 முக்கிய பகுதிகளை குறித்து நாம் பார்க்கலாம். இன்று அநேகர் நான் கடினமாக உழைக்கிறேன், நன்றாக ஜெபிக்கிறேன் மற்றும் சபை ஊழியங்களில் கலந்து கொள்ளுகிறேன், ஆனாலும் நான் பொருளாதாரத்தில் மிகவும் தாழ்ந்த நிலவரத்தில் இருக்கிறேன் என்று சொல்லுகிறதை நாம் கேட்டிருக்கிறோம். இதற்கு காரணம் இச்சை. ஆங்கிலத்தில் இதை Lust என்று சொல்லுவார்கள். இச்சை என்று சொன்ன உடனேயே அது பாலியல் சார்ந்த ஒன்று என்று அநேகர் நினைக்கிறார்கள். ஆனால் இச்சை என்பது பாலியல் சார்ந்தது மட்டுமல்ல, அது இன்று அநேகரிடத்தில் காணப்படும் ஒரு பழக்கமாகும். அது என்னவென்றால், எப்போதும் எதற்கும் உடனடி மன நிறைவை தேடும் ஏக்கமாகும். இது ஒருவித பழக்கம். எனக்கு அந்த பொருள் இப்போதே வேண்டும், உடனடியாக நான் அதை அடைய வேண்டும், எனக்கு உடனடி சுகம் கிடைக்க வேண்டும், மற்றதை பிறகு பார்த்து கொள்ளலாம், இன்னும் ஒரு முறை மட்டும் நான் அதை அனுபவித்து விடுகிறேன் என்பதை போன்றதான ஒரு உடனடி மன வாஞ்சைதான் இந்த இச்சை என்பது. அதாவது அந்த தருணத்தில் நன்றாக தோன்றும் ஒன்றை துரத்துவதும் அதை அடைய முயற்சிப்பதும் ஆகும். இப்படியான எண்ணங்கள் தான் இதுதான் இச்சை என்று சொல்லப்படும்.
ஒரு மிகப்பெரிய சத்துரு அல்லது எதிரி என்று கூட கூறலாம். இந்த இச்சையின் செயல்பாடு என்னவென்றால், ஒருவருக்கு தற்காலிக இன்பத்தை தேட வைத்து எதிர்கால ஆசீர்வாதத்தை அழித்து போடுவது. ஒருவருடைய வாழ்க்கையின் வறுமைக்கும் பற்றாக்குறைக்கும் காரணம் இந்த இச்சையே. இன்று தேவனை அறிந்த ஜனங்கள் தங்களுடைய ஜீவியத்தில் பண நெருக்கடியை சந்திக்கும் போது அவர்களுடைய இருதயத்தில் எழுகிறதான கேள்வி என்னவென்றால், நான் நன்றாக ஜெபிக்கிறேன், கடினமாக உழைக்கிறேன், சபை ஊழியங்களில் கலந்து கொள்கிறேன், ஆனாலும் என்னுடைய ஜீவியத்தில் ஆசீர்வாதம் இல்லாமல் காணப்படுகிறது, ஏதோ ஒரு குறை எனக்கு இருந்து கொண்டே இருக்கிறது என்பதாகும். இந்த இச்சையானது உங்கள் பணம், எதிர்காலம் மற்றும் தேவன் உங்களுக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை கூட இழந்தாலும் பரவாயில்லை என்ற அளவுக்கு உங்கள் மனதை தூண்டக்கூடிய ஒன்று. இச்சை என்பது ஒரு பக்கம், அது ஒரு தனிப்பட்ட பலவீனம். அத்தோடு கூட அது உங்களை தற்காலிக இன்பத்தில் சிக்க வைத்து நீண்ட கால குறைவை உங்கள் வாழ்க்கையில் உண்டாக்கும் அளவுக்கு உங்களை கட்டி போட எதிரி பயன்படுத்தும் ஒரு யுத்தியாகும். இன்று எவ்வாறு இச்சையானது உங்கள் ஆசீர்வாதத்தை அழித்து கொண்டிருக்கிறது என்றும் உங்கள் எதிர்காலத்துக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக காணப்படுகிறது என்றும் வேதத்தின் வெளிச்சத்தோடு நாம் சற்று ஆராய்வோமாக. முதலாவது யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 14 மற்றும் 15 வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று பார்க்கிறோம். இச்சை ஒருவருக்குள் வரும்போது அது அவரின் கவனத்தை திருடி அவருடைய நோக்கத்தையும் களவாடுகிறது. ஒருவருக்கு ஆசை வரலாம். ஆசை என்பது எப்போதும் தவறான ஒன்று அல்ல. ஆனால் ஆசை ஒருவரின் கட்டுப்பாட்டை மீறும் போது அது அவரை எங்கு வேண்டுமானாலும் இழுத்து செல்லும். ஒரு சிறிய கற்பனையை செய்து பார்ப்போம். தேவன் ஒருவரிடம் ஒரு செழிப்பான நிலத்தை கொடுக்கிறார். அது ஒரு ஊழிய அழைப்பாகவோ, ஒரு வேலையாகவோ, அல்லது ஒரு வியாபார யோசனையாகவோ, இல்லை கடனிலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு திட்டமாகவோ இருக்கலாம். தேவன் கொடுத்த நிலம் நன்றாக இருக்கிறது. அந்த நிலத்தின் பயன்பாட்டை அந்த நபர் சரியாக அடைய வேண்டும் என்பதே அவருக்கு கொடுக்கப்பட்ட விதி. விதிமுறைகள் எல்லாம் சரியாக இருக்கும்போது அந்த நபரும் வேலை செய்ய தொடங்குகிறார். அவர் வேலை செய்ய தொடங்குகிற ஒவ்வொரு நேரமும், உதாரணமாக படிக்க, திட்டமிட, ஜெபிக்க நினைக்கும் போது ஏதோ ஒன்று அவரை அந்த வேலையிலிருந்து திசை திருப்பி தேவையில்லாத ஒரு பாதைக்கு அவரை இழுத்து செல்லுகிறது. அது ஒரு இணையதளமாகவோ அல்லது பதில் சொல்ல தேவையில்லாத ஒரு செய்தியாகவோ அல்லது இரவு நேரம் விழித்திருந்து தன்னுடைய நேரத்தை வீணாக்கும் செயலாக கூட காணப்படலாம். அந்த தருணத்தில் சுவாரஸ்யமாக தெரியும் காரியங்களுக்காக அவர் அந்த நிலத்தை விட்டு வெளியேறுகிறார். அதாவது தான் செய்து கொண்டிருந்த காரியத்தை விட்டு வெளியேறுகிறார். அப்படி என்றால் அந்த நிலத்தின் பலன் அவருக்கு கிடைக்கப் போவதில்லை. அவர் தன்னுடைய நிலத்தை கவனிக்காவிட்டால் அவருக்கு அறுவடைக்கு என்ன மிஞ்சப் போகிறது? தேவன் மனிதர்களை மறந்து விடவில்லை. ஆனால் மனிதர்கள் தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளில் இருந்து தவறுகிற சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை பெற முடியாமல் போகிறது. ஒரு காரியத்தில் நிலைத்தன்மை, அதாவது கன்சிஸ்டன்சி என்பது மிகவும் முக்கியம். இந்த இச்சையானது ஒருவருக்குள் காணப்படும் போது அது அவரை தன்னுடைய கடமையை சரியான முறையிலும் தொடர்ச்சியாக அதை செய்யும் பழக்கத்தில் இருந்தும் அவரை திசை திருப்பும் ஒரு மிக பெரிய மோசமான கருவியாக காணப்படுகிறது. இது ஒருவரின் ஆசீர்வாதத்தையோ அவரது எதிர்காலத்தையோ ஒரே இரவில் அளிப்பதில்லை. அது கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய கவனத்தையும் நோக்கத்தையும் திசை திருப்பி அவருடைய சக்தியை உறிஞ்சி அவரை பலவீனப்படுத்துகிறது. இதனால் தான் பலருக்கு முன்னேற முடிவதில்லை. மனிதர்களுக்கு தேவன் கொடுத்த அழைப்பை அவர்கள் விட்டுவிட்டு தற்காலிக இன்பத்தை தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு முறையும் நீண்ட கால ஆசீர்வாதத்தை அவர்கள் இழக்கிறார்கள். இரண்டாவது, தேவனுடைய ராஜ்யத்தில் ஆசீர்வாதம் என்பது நீங்கள் எவ்வளவு பெற்றுக்கொள்கிறீர்கள் என்பதை பற்றியது அல்ல. மாறாக நீங்கள் எவ்வளவு தக்க வைத்து நிர்வகிக்கிறீர்கள் என்பதே. நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில், தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதில் இடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான் என்று வாசிக்கிறோம். சுய கட்டுப்பாடு இல்லாத ஆன்மா இப்படித்தான் இருக்கும்.
இச்சை சுய கட்டுப்பாட்டை அழித்து தேவன் மனிதனை நம்புவதை தடுக்கிறது. இச்சையானது ஒருவருக்குள் பிரவேசிக்கும் போது அது அவருடைய வாழ்க்கையின் ஒழுக்கத்தின் சுவர்களை உடைக்கிறது. ஆசை அவரை ஆட்சி செய்யும் போது பணம் தங்காது, வாய்ப்புகள் நிலைக்காது, உறவுகள் முறிந்து போகும். தேவன் ஆசீர்வாதத்தை அனுப்பியும் அதை பாதுகாக்க சுவர்கள் ஒரு மனிதனிடத்தில் இல்லாமல் காணப்படும் போது அவருக்கு எப்படி அந்த ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும்? தேவன் எங்களுக்கு கொடுக்கும் ஒரு சிறு அளவு பணத்தையோ அல்லது ஒரு சிறிய பொறுப்பையோ நாம் சரியாக கையாண்டால்தான் நமக்கு பெரிய அளவு பணமோ அல்லது பெரிய பொறுப்போ கொடுக்கப்படும். யோசேப்பினுடைய ஜீவியத்தை நாம் பார்க்கும்போது அவர் போத்திபாரின் மனைவியினிடத்தில் இருந்து தன்னை பாதுகாத்து உண்மையுள்ளவன் என்ற நம்பிக்கையை தேவனிடம் பெற்றார். தாவீது பத்சேபாளிடத்தில் தவறு செய்தபோது பெரிய சோதனையை சந்தித்தார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் சோதனையை சகிக்காதவர்கள் அல்ல. அவர்கள் தங்கள் ஆசையை தேவனுடைய பலத்தால் ஆள கற்றுக்கொண்டவர்கள். மூன்றாவதாக, இச்சை ஒருவனுக்குள் வரும்போது அவன் தேவனுடைய தொடர்பை இழக்கிறான். தேவ ஜனங்களுடைய மிக பெரிய சொத்து அவர்களிடம் காணப்படும் பொருளாதாரம் அல்ல, அது நம் ஆண்டவராகிய தேவனே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது என்றார். இச்சை ஒருவனுக்குள் ஆட்சி செய்யும் போது அது அவனுடைய ஆன்மாவில் ஒரு இரைச்சலை உண்டாக்குகிறது. ஆனபடியால் தேவன் பேசும் வார்த்தைகளை அவனால் சரியாக கேட்க முடிவதில்லை. அவன் தன்னுடைய தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை மற்றும் தன்னுடைய குடும்ப பிரச்சனைகளை குறித்து தேவனிடம் விசாரிக்க விரும்புகிறான். ஆனால் அவனுடைய மனம் சினிமா படங்கள் மற்றும் பலவிதமான கற்பனைகள், உலக காரியங்கள் போன்ற தேவையற்ற சிந்தனைகளால் நிறைந்து இருப்பதால் தேவனிடம் இருந்து வரும் பதிலை சரியாக பெற்றுக்கொள்ள அவனால் முடியாமல் இருக்கிறது. இதனால் அவன் தவறான முடிவுகளை எடுக்கிறான். தேவன் திறக்காத கதவுகளை தட்டுகிறான். தேவன் திறந்த கதவுகளை தவற விடுகிறான். பரிசுத்தம் என்பது ஒரு தேவ மனிதர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார் என்பது அல்ல. அது தேவனோடு எப்போதும் இணைந்து இருக்க விரும்பும் ஒரு இருதயம்.
ஒரு தேவ மனிதர் தற்காலிக இன்பத்தை விட தனக்கு தேவனே முக்கியம் என்று உணரும் பட்சத்தில், அவர் தேவனை நோக்கி கூப்பிடும் பட்சத்தில் அவருடைய கண்கள் திறக்கப்படுகிறது. ஆசீர்வாதம் அவருடைய ஜீவியத்தில் வர ஆரம்பிக்கிறது. நான்காவதாக, இச்சையானது அவமானத்தையும் தகுதி இன்மையையும் ஒருவருடைய ஜீவியத்துக்குள் கொண்டு வருகிறது. இச்சையானது தற்காலிக இன்பத்தை கொடுத்து நிரந்தர இன்பத்தை திருடுவது மட்டுமல்லாமல் ஒருவருடைய அடையாளத்தையும் திருட பார்க்கிறது. சாத்தான் ஒரு தேவ மனிதனின் தோல்வியை அவனுக்கு எதிராக பயன்படுத்த பார்ப்பான். நீ பலமுறை தோற்றுவிட்டாய், உன்னால் பரிசுத்தமாய் இருக்க முடிகிறது இல்லை, தேவன் உன்மேல் ஏமாற்றமாக இருக்கிறார், நீ ஆசீர்வதிக்கப்பட தகுதியானவன் அல்ல, உன்னால் ஜெயஜீவியம் செய்ய முடியாது என்ற குரல்களை தேவ பிள்ளைகளுக்குள் போடுவான். அப்படியான குரல்கள் அவர்களுடைய கனவுகளை சுருக்கிவிடும். அவர்கள் பெரிய அளவு கனவு காண்பதை நிறுத்தி விடுவார்கள். தங்களுக்கு வரும் வாய்ப்புகளை கூட அவர்கள் நழுவ விடுவார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், இச்சையை விட இயேசுவின் இரத்தம் வலிமையானது. இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்பதை தேவ பிள்ளைகள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் ரோமர் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின் படி நடவாமல் ஆவியின் படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று. தேவ மனிதர்கள் குறையற்றவர்கள் என்பதற்காக தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பது இல்லை. மாறாக இயேசு குறையற்றவர் என்பதற்காகவும் தேவ மனிதர்கள் அவருக்குள் இருப்பதனால் மட்டுமே தேவ மனிதர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். தேவ பிள்ளைகள் மனம் திரும்பும் போது அவமானம் அதன் சக்தியை இழக்கிறது. ஆகையால் தேவ பிள்ளைகள் அடிமைகள் அல்ல, அவர்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு சுதந்திரவாளிகள். ஐந்தாவதாக, இச்சையானது வீண் செலவுகளையும் மனக்குழப்பங்களையும் உண்டாக்குகிறது. இச்சை ஒரு ஆவிக்குரிய போராட்டம் மற்றும் அது நேரடியாக தேவ பிள்ளைகளிடம் இருந்து அவர்களுடைய பணத்தை அழிக்கும் வல்லமை கொண்டது.
நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஞானவானுடைய வீட்டில் இஷ்டமான திரவியமும் எண்ணெயும் உண்டு, மூடன் அதை அழித்து போடுகிறான் என்று பார்க்கிறோம். இச்சை ஒரு மனிதனுக்குள் வரும்போது அவன் தன்னிடம் காணப்படும் எல்லா பணத்தையும் செலவழிக்கவும் பலவிதமான ஆசைகளை அனுபவிக்கவும் பழக்கப்படுத்தப்படுகிறான். பணம் என்பதை எதிர்காலத்தை கட்டி எழுப்ப பயன்படுத்தப்படும் கருவியாக இல்லாமல் தன்னுடைய உணர்ச்சிகளை பூர்த்தி செய்ய பயன்படுத்தப்படும் கருவியாக மாற்றுகிறான். மனம் சோர்வடைந்து இருக்கும்போது வெளியில் சென்று பணத்தை செலவு செய்வதும் சில இடங்களுக்கு செல்வதும் தன்னை சற்று சந்தோஷப்படுத்தும் காரியங்களுக்காக பணத்தை செலவு செய்யவும் அவன் முயற்சிக்கிறான். இவைகள் வீண் செலவுகளை அவனுக்கு கொடுக்கிறது. மனதை சோர்வுக்கு உள்ளாக்கி மனிதனை பல இடங்களுக்கு அலைய வைத்து அவன் செல்வத்தை இழக்க வைத்து அதே செல்வத்துக்காக அவன் மறுபடியும் பிரயாசப்பட்டு பல காரியங்களை செய்ய சாத்தான் தந்திரமாக கிரியை செய்கிறான். தேவன் மனிதனுக்கு கொடுக்கும் பணத்தை இவ்வாறு அவன் வீணாக்குகிறான். ஒருவனுக்கு வருமானம் இல்லாதது பிரச்சனை அல்ல. வந்த வருமானத்தை தங்க வைத்துக் கொள்ள அவன் செய்யும் காரியமே முக்கியமானது. இச்சையானது ஒவ்வொரு மனிதனுடைய மன கிளர்ச்சியின் படியும் அவனை வாழ பழக்குகிறது. தற்காலிக இன்பத்துக்காக செலவிட்ட ஆற்றலையும் பணத்தையும் ஒருவன் தன்னுடைய கடனை அடைக்க பயன்படுத்தவும் சேமிக்கவும் பயன்படுத்தினால் அவன் வாழ்க்கை எப்படி மாறும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இச்சையானது உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு கிரியை செய்து உங்கள் ஆசீர்வாதங்களை அழித்து கொண்டிருக்கிறது என்று தேவன் உங்களுக்கு காட்டுவாராக இருந்தால் அவரிடமிருந்து ஓடாதீர்கள். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் இச்சைக்கு அடிமையானவர்கள் அல்ல, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். இப்போது தேவனிடம் சொல்லுங்கள், என் இருதயம் உம்மோடு இணைந்து இருக்கிறது, என் எதிர்காலம் திறந்து இருக்கிறது, இச்சை என் ஆசீர்வாதத்தை தடுக்காது என்று கீழே கமெண்ட் செய்யுங்கள். இது ஒரு சாதாரண கமெண்ட் அல்ல, இது ஒரு ஆன்மீக அறிக்கை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
வீடியோவை பார்த்தமைக்காக நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.